கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி என அன்போடு அழைக்கப்படும் சரோஜாதேவி உடல்நலக்குறைவால் காலமானார். கன்னடத்தில் முதன் முறையாக அறிமுகமான சரோஜாதேவிக்கு முதல் படமே பாராட்டுகளை பெற்றுத்தந்தது. அடுத்ததாக தமிழில் சிறு வேடங்களில் நடித்து வந்தார். எம்ஜிஆருடன் இணைந்து நடித்த நாடோடி மன்னன் படத்தில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். ஒரே படத்தின் மூலம் புகழ் பெற்றவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் குவிந்தன. 1960களில் மிகச்சிறந்த நடிகையாக அடுத்தடுத்த முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்தார். சினிமாவில் நடித்து வந்த காலத்தில் பிற நடிகர்களை விட அதிக சம்பளம் வாங்கும் கதாநாயகியாக இருந்தார். எதிர்பாராத விதமாக சினிமாவுக்குள் நுழைந்தார் சரோஜாதேவி. திரைத்துறைக்குள் வருவதற்கு முன் அவரது தாய் கட்டுப்பாடுகளை விதித்தாராம். அதில் முதல் கண்டிஷன், சினிமா துறையில் இருக்கும் யாரையும் நீ காதலிக்க கூடாது என்பதுதானாம். இதை தன் மனதிற்குள் பதிந்து கொண்ட சரோஜாதேவி யாரையும் திரைத்துறையில் காதலிக்கவில்லை, திருமணமும் செய்யவில்லை. இதுதான் சரோஜாதேவி தனது தாயாருக்கு செய்து தந்த சத்தியமாகும். தனது தாய்க்கு செய்து தந்த சத்தியத்தை காப்பாற்றி சினிமா துறை அல்லாத ஒருவரை, அதாவது டாக்டர் ஸ்ரீ ஹர்ஷாவை அவர் திருமணம் செய்து கொண்டார்.